தெரியும்டி நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்ட்டு. கொஞ்சம் கூட விளையாட ஆரம்பிச்சா உன் விளையாட்டை என்கிட்டயே காட்டுற. என்னை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. ஏ சீ. ஏ.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைக்கா. நான் எதுவும் பண்ணலக்கா.
உன்ன சீ. ஏ ஆலியா, அப்படியே தள்ளிப்படு.
உங்க ரூம்ல படுக்க வேண்டியது தானே?
ஏய், நீ சின்ன குழந்தை பயந்துருவ, அதான் தள்ளிப்படு.
எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை.
எனக்கு பயம்டி, தள்ளிப்படு.
ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
ஏய், எனக்கு பாட்டெலாம் தெரியாதா ஆலியா?
சரி, ஏதாச்சும் கதையாச்சும் சொல்லுங்க.
ஆ சரி சரி, ஏஞ்சிரு, கதை சொல்கிறேன். ஆ, ஒரு ஊரில்.
இருங்க, ஒரு ஊர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாம ஒரு கதையை சொல்லுங்க.
ஒரு ஒரு ஓ ஓ ஏய், ஒரு ஊர்லலாம் சொல்லாமலாம் கதை சொல்ல முடியாது, இஷ்டம் இருந்தா கேளு.
சரி, சொல்லி தொலைங்க.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு 3 பசங்க. அந்த 3 பசங்கள்ல யாரை ராஜாவாக்குறதுன்னு சொல்லிட்டு ராஜாக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏய், நான் இங்க கதை சொல்லிட்டு இருக்கேன்டி.
அது மொக்கையா இருந்ததுனால தான் நானே படுத்து படம் பார்த்துட்டு இருக்கேன்.
Great insult. அவ்வளோ சொல்றல, நீ ஒரு நல்ல கதையா சொல்ல.
நான் சொல்றேன் இருங்க.
ஏய், என்னடி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு? எனக்கு இருட்டு பேயெல்லாம் பயம்டி. ஏய் ஆலியா, ஏதாவது பண்ண ஆலியா?
ஓ, பேய்னா பயமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
நம்ம வீட்டில் பேய் இருக்கு.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமா, காலையில ஃபோனையும் டிவியும் உடச்சது யார் தெரியுமா? அதுதான்.
ஏய் ப்ளீஸ் டி, நான் உடச்சேன்னு கூட சொல்றியா? அது இதுன்னெலாம் சொல்லி பயம்பூத்தாதடி.
நிஜமாக தான் சொல்றேன்.
<laughs> ஸ்டாப். நீ உன் வீட்டு கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத, வேற ஏதாவது கதை இருந்தா பேசு.
சரி, கிட்ட வாங்க.
ஐயோ, என்ன பண்ண போறாளோ?
ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு பொண்ணு தனியாக போயிட்டு இருக்கா.
ம் ம்.
பின்னாடியே ரெண்டு பேய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சு.
ஆ. ஏய் நிறுத்து. ஒரு பொண்ணு தனியா போறா.
சரி, ரெண்டு பொண்ணு தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கா.
ம் சரி.
நாலு பேய் ஃபாலோ பண்ணிச்சான்.
ஆ, இப்போ எப்படி 4 பேய்?
ஆ, பொண்ணு ரெண்டு இருக்குல்ல, கம்முன்னு கதையை கேளுங்க.
ம்.
அப்படியே அந்த பேய் பின்னாடியே போச்சான். கிட்ட போய் கிட்ட போய்.
ஏய் ப்ளீஸ் டி, பயம்பூத்தாதடி. ஆ?
ஐயோ பாத்ரூம் வேற வருதே, இவ வேற பேய் கதையா சொன்னாலே எப்படி தனியா போறது? ஆலியா ஆலியா, ஏய் ஏ பாத்ரூம் வரைக்கும் வாடி.
என்ன? எனக்கு ஐஸ்கிரீம் தராம ஏமாத்துனீங்கல்ல, நான் வர மாட்டேன்.
ஐயோ ஏய் ப்ளீஸ் டி, எத்தனை ஐஸ்கிரீம் கேட்டாலும் வாங்கி தரேன்டி, வாடி.
நான் நம்ப மாட்டேன்.
நான் வேணா கிள்ளி கூட சத்தியம் பண்றேன்.
சரி வாங்க போவோம்.
சரி வா. ஏய் ஆலியா இங்கே நில்லு.
ஆ
ஏய் விட்டு போயிட மாட்டல,
போக மாட்டேன் போக மாட்டேன்,
உன்னை நம்பிதான் போறேன். ஏய் நிக்கிறல
நிற்கிறேன் போங்க.
ஆலியா, இருக்கல.
எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரல. ஐயோ
ஐயோ ஆ ஐயோ அம்மா, ஐயோ பசிக்குதே.
என்னக்கா கன்னத்தில் லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க?
வேணா எனக்கு கடுப்பேத்தாத அம்மா.
சொல்லுங்கக்கா.
ஏய் நான் ஆல்ரெடி பசியில இருக்கேன்டி அம்மா.
பசிக்குதா?
ம்
நான் வேணா சமைச்சு எடுத்துட்டு வரட்டா?
உனக்கு சமைக்க தெரியுமா?
ஆ இப்போ பாருங்க
ஐயோ பசியில உயிரே போயிடும் போலியே.
அக்கா. கேஸை இப்படி பண்ணா ஆன் ஆகுமா, இப்படி பண்ணா ஆன் ஆகுமா?
கேஸா? ஏய் உனக்கு சமைக்க தெரியும்னு சொன்ன.
அதெல்லாம் தெரியும்க்கா, சொல்கிறேன்க்கா.
ஏதா எடுத்துட்டு வாடி, பசிக்குது.
கண்ணை மூடுங்க கண்ணை மூடுங்க கண்ணை மூடுங்க.
ம் சரி எடுத்துட்டு வா.
இப்போ கண்ணை தருங்க.
ஏய் இதையாடி இவ்வளோ நேரமா சமைச்சிட்டு இருந்த?
ஆமா,
என்னடி இது?
இது ரசம், இது கீரை குழம்பு, இது பொரியல்,
மொவலே உன்ன.
இது பட்டர்ஃப்ளை தோசை.
ஏய் ஆலியா!